நடவு பண்ணி 70 நாளில் புதுசாக வந்து நடவு பண்ணோடனே வந்த பால் பிஞ்சுகள் எந்த அளவுக்கு வந்துட்டு முத்தின பிஞ்சுகளாக வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்க. இதுலேயே வந்து இப்போ அறுவடை இன்னொரு ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னா இந்த செடியிலிருந்து மட்டும் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 8 பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி அறுவடை பண்ண முடியும். அவ வந்து 8 பூக்கள் வந்து அறுவடை பண்ணிட்டோமேங்க, அதுக்கடுத்து எங்கே பூ வந்துருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அடுத்த பூ வந்துருச்சு பாருங்க. ஏதாவது குறிப்பிட்டு ஒரு செடியை மட்டும் காமிக்கிறோம்னு இல்லை, நான் நடந்து போய்கிட்டே இருக்கேன், வரிசையாக இருக்குது அத்தனை செடிகளையுமே காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து பாருங்களேன், இது அறுவடைக்குரிய மிளகா வருது, இது அறுவடைக்குரிய மிளகா இருக்கு, அறுவடைக்குரிய மிளகா இருக்கு. புது பூ எங்கங்க? இந்தா இருக்குங்க புது பூ. இவ்வளவு வளர்ச்சி, வேகமான வளர்ச்சி இருக்கும்போது என்ன மாதிரியான உர மேலாண்மை செய்கிறார்? முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம். அனைவருக்கும் வணக்கம். Uzhavi organization நான் உங்கள் தினேஷ்குமார். மிளகு பத்தின, அதாவது குத்துச்செடி மிளகு பத்தின பதிவுகளில் நாம் ஒவ்வொரு பகுதி சார்ந்த விவசாயமாகவும் ஒவ்வொரு கிளைமேட்டிக்கல் சேஞ்சான மித வெப்பமண்டல பகுதி, வெப்பமண்டல பகுதி, குளிர் பிரதேச பகுதி, மலைப்பகுதி, சமவெளி பகுதி, ஊடுபயிரா பாக்குக்குள்ள எப்படி சாகுபடி பண்றது, தனியா வந்து தென்னைக்குள்ள மட்டும் மிளகு எப்படி சாகுபடி பண்றது, தென்னைக்கும் பாக்குக்கும் இடையில வந்து மிளகு எப்படி சாகுபடி பண்றது அப்படின்னு ஒவ்வொரு பகுதி சார்ந்த நாம வந்துட்டு இந்த குத்துச்செடி மிளகை வந்து நம்ம காமிச்சுக்கிட்டு வரும்போது இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்துல பவானி அப்படிங்கிற பகுதியில சிறைமிட்டான் பாளையம் அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட இவர் வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக வந்து இருக்காரு. நாம வந்து நர்சரியில் பார்த்துருந்தோம், இந்த செடி மிளகானது நடவு பண்ணி 60 நாளுக்குள்ள வந்து பூ தள்ளிரும், அதிகபட்சமா வந்துட்டு 60 நாளும் குறைந்தபட்சமாக 45 நாளுக்குள்ளேயும் பூ வந்துடும் சொல்லியிருந்தோம். இப்போ அது இந்த தோட்டத்துல நடவு பண்ணி இன்னைக்கோட, அதாவது வந்துட்டு டிசம்பர் 30ஆம் தேதியோட பார்த்தீங்கன்னா 70 நாட்கள், இன்னைக்கு வந்து 70வது நாள். 70 நாள்ல ஒரு கரிமுண்டா செடியானது நடவு பண்ணி எந்த அளவுக்கு வந்துட்டு கிளைகள் பிரிஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு வந்து பூக்கள் இறங்கியிருக்கு, எந்த அளவுக்கு வந்து பக்க கிளைகள் வந்து இறங்கியிருக்கு, இதனுடைய மிளகு வந்து பூவா வந்து இந்த பால் பிஞ்சா இது போல பால் பிஞ்சுகளா வந்தது, எந்த அளவுக்கு வந்து மணிக்கட்டி செட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து பார்க்கலாம். இது ஒண்ணுல இல்லை, ஒவ்வொரு கிளைகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்துட்டு மணி இறங்கியிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கிட்டத்தட்ட 900 நாத்துக்கள் வந்து சாகுபடி பண்ணியிருக்கக்கூடிய இந்த தோட்டத்துல 70 விழுக்காடு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதே போல பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்லா வந்து கிளை பிரிஞ்சு மிளகு பூவோட வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கு. அப்ப ஏன் 30 விழுக்காடு வரல அப்படிங்கிற கேள்வி இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு இது போல வந்து வெயில் பத்தாது, இந்த நேரத்துல வந்து நேரடி சூரிய வெளிச்சம் வந்து வேரோட்டத்துக்கு வந்து பத்தாது அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா இது போல நாம தட்டி முறை தட்டி வச்சு நாம வந்துட்டு அதனுடைய நிழலை வந்து உருவாக்கி இருக்கோம். அப்ப இதுவரை இதே மாதிரி தட்டி வச்சு நம்ம வந்து காலத்துக்கும் கொண்டு வர முடியுமானா காலத்துக்கு கொண்டு வர முடியாதுங்கிறனால இதனுடைய வேர் பிடிச்சி இது ஒரு 6 மாசம் வளர்ந்தீங்க பாத்தீங்கன்னா ஆமணக்கு வந்து சாகுபடி பண்ணியிருக்கு. இந்த ஆமணக்குடைய நிழல் வந்து போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தட்டி போட்டு கொண்டு வந்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் செடி வந்து எந்த அளவுக்கு வந்து கிளைகள் பிரிஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு வந்து மிளகு வந்து பட்ஸ் வந்து செட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து தொடர்ச்சியா வந்து பார்க்கலாம்.
இது போல தட்டி போடாத பகுதிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து புதுசாக வந்த தளிர்ல ஒவ்வொரு தளிர்லையும் பூ வரும்னு நாம சொல்லியிருந்தோம். எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு தளிர்லையும் பூ வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது அறுவடைக்குரிய மிளகுல இருந்து புது தளிர்கள்ல இருந்து புது பால் பூக்கள்ல இருந்து எப்படி வந்து தொடர்ச்சியா உருவாகும், இந்த செடி எந்த அளவுக்கு வந்து தளிர்கள் வந்து வெளியேற்றும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது போல ஒவ்வொரு செடிகளையுமே நீங்க வந்து பார்க்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ குத்துச்செடி மிளகானது எல்லா பருவநிலைகள்லையுமே நாம் வந்து சமவெளியில் வந்து கொண்டு வர முடியும். ஊடுபயிராக நம்ம வந்து சாகுபடி பண்ண முடியும். இது போல வந்து தென்னை சாகுபடி பண்ண தோட்டங்கள்ல வந்துட்டு இன்டர் கிராப்பா நம்ம வந்து சாகுபடி பண்ண முடியும். தென்னைக்கு நடுவில் எப்படி வந்து சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்டீங்கன்னா, இது போல ரெண்டு தென்னைக்கும் இடையில நாம் வந்து ரெண்டு லைன் வந்து நாம் வந்து சாகுபடி பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்குரிய இடைவெளி வந்து 6 அடி இடைவெளி வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இது போல வந்து ரெண்டு லைன் வந்து சாகுபடி பண்ணலாம். அப்போ விழுகிற மட்டையானது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செடிகளுக்கு வந்து சேதாரம் வந்து வராது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நீ வரிசையாக வாங்க, அப்படியே வந்து ஒவ்வொரு செடிகளாக வந்து நாம் வந்து பார்க்கலாம். இப்போ இது வந்து நம்ம வந்து கரிமுண்டா பார்த்தோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பனியூர் ரகம் எந்த அளவுக்கு இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்க. இது பால் பூக்களாக வந்து உங்களுக்கு வந்து மிளகு வந்து அறுவடையானது. 70 நாட்களில் எந்த அளவுக்கு வேகமான வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் புதுசாக வந்த பூக்கள்ல இருந்து உருவான பிஞ்சுகள், அந்த பால் பிஞ்சுகள்ல இருந்து மூப்பி மிளகு வந்து பட்ஸ் வந்து உருவானது. இது போல வந்து பாருங்களேன். இது புது தளிர்கள்ல இருந்து புதுசாக வந்து மிளகு வரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இது வந்து அறுவடைக்குரிய மிளகு, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அறுவடை இது வந்து பக்க கிளைகளை வந்து பிறப்பிக்குது. அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பக்க கிளைகளை வந்து பிறப்பிக்குது. அப்போ புதுசாக வந்து தளிர் வருதுங்க. அந்த தளிரில் பூவை காணாமங்கன்னா இந்த பார்த்தீங்களா, புது தளிரில் வந்து பூ வருது. அப்போது இப்படித்தான் வந்து ஒரு குத்துச்செடி மிளகு எல்லா பகுதிகளிலுமே வந்து நாம வந்து தொடர்ந்து வந்து சக்சஸ் வந்து பண்ண முடியும். ரெண்டாவது, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு செடியில் மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு செடிகள்லையுமே வந்துட்டு இருக்கும். நம்ம சொல்லியிருந்த மாதிரி இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு நாம சொல்கிறோம். 1 2 3 4 5 6 7, இது போல் 7 பூக்கள் வந்துட்டு ஒரு செடியில் 70 நாளில் இருக்கு அப்படின்னா இந்த 7மே பார்த்தீங்கன்னா அடுத்த 120 நாளில் வந்து அறுவடைக்குரியதாக மாறும். அப்போ அடுத்து வர தளிர்லேருந்து அடுத்த பூ வந்து வரும். அந்த பூவினுடைய வந்து அறுவடைக்குரிய மிளகா மாறுறதுக்கு கிட்டத்தட்ட 120 நாள் ஆகும். அப்போ தொடர் அறுவடைங்கிறது எப்படி சாத்தியப்படும்? இப்போ வந்து தென்னைங்கிறது 45 நாளைக்கு ஒரு வெட்டு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ல இருந்து வந்து 8 வெட்டு வந்து வெட்டலாம். இளநீருக்கு நீங்க போறீங்கன்னா வந்துட்டு 24 நாளைக்கு ஒரு வெட்டு. அப்போ இளநீரினுடைய வயதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6.5 மாதம். தென்னை ஒரு முழு மெச்சூர்டான ஒரு தேங்காயினுடைய வயது பார்த்தீங்கன்னா 11 மாதம். அப்படிங்கிற மாதிரி மிளகு வந்து பூவுல இருந்து வந்து அறுவடைக்குரிய மிளகா மாறக்கூடிய கால அளவு பார்த்தீங்கன்னா 4 மாதம். அப்போ தொடர்ச்சியா வந்துட்டு தென்னையில எப்படி வந்துட்டு அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா ஒரு மட்டைக்கு வந்து ஒரு பாலை வந்து வெளியாகிட்டே இருக்கும். அதுபோல வந்து குத்துச்செடி மிளகுல வந்து ஒரு இலைக்கு அடுத்த இலைக்கு இடையில பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து தளிர்கள் வந்து பூக்கள் வந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ பூக்கள் வெளியேற்றுறதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் தொடர் அறுவடைங்கிறது சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிறத தான் அந்த மிளகுல வந்து நாம வந்து காமிச்சிருக்கோம். இது ஒரு செடிகளை மட்டும்தான் அந்த மாதிரி வருமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த செடிகள் இருக்க பூக்களை வந்து நம்ம வந்து எண்ணலாம். 1 2 3 4 5, அடுத்து வரக்கூடிய புதுசாக வந்து தள்ளுற அடுத்த பூ வரும். அப்போ 6. நீங்க வந்து பாருங்க, இது ஒன்னொன்னுல மட்டும் இல்லை. இப்போ இதுலயே வந்து கரிமுண்டா ரகத்துல வந்து பாருங்களேன், 1 2 3 4 5 6 7 8 9 10, கிட்டத்தட்ட 10 பூக்கள். அப்போ கரிமுண்டாவுக்கும் பனியூருக்குள்ள வித்தியாசத்தை நம்ம வந்து சொல்லியிருந்தோம். கரிமுண்டாங்கிறது அடுக்கடுக்கா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பூக்களை வந்து வெளியேற்றும், மணிகளை வந்து கட்டும். ஆனா அதனுடைய கரிமுண்டாவினுடைய அந்த பூவினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர்ல இருந்து 8 சென்டிமீட்டர் நீளம் வரும். ஆனா பனியூருங்கிறது 10ல இருந்து 12 சென்டிமீட்டர் அளவுள்ள நீளம் வரும். பூக்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா நெருக்க கட்டாம தள்ளி தள்ளி கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா வந்து மகசூல்ல பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஈவனா வரும். காரணம் இதை வந்து பூக்களுடைய பிரிகினுடைய நீளம் குறைவாக இருக்கும், அது பிரியினுடைய நீளம் அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்துட்டு நான் மகரந்தச்சேர்க்கையாக பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நாம வந்து கலந்து தான் வந்து சாகுபடி பண்றோம். 75க்கு 25, 50க்கு 50 அப்படிங்கிற முறையில வந்து நாம வந்து சாகுபடி பண்றோம். இதுல நீங்க வந்து பாருங்களேன், இப்போ இதுல நடவு பண்ணி 70 நாள்ல புதுசாக வந்து நடவு பண்ணோடனே வந்த பால் பிஞ்சுகள் எந்த அளவுக்கு வந்துட்டு முத்துன பிஞ்சுகளா வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து பாருங்க. இதுலயே வந்து இப்ப அறுவடை இன்னொரு ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னா இந்த செடியில இருந்து மட்டும் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 8 பூக்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சி அறுவடை பண்ண முடியும். அவ வந்து 8 பூக்கள் வந்து அறுவடை பண்ணிட்டோமேங்க, அதுக்கடுத்து எங்க பூ வந்துருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அடுத்த பூ வந்துருச்சு பாருங்க, அடுத்த பூ வந்துருச்சு பாருங்க, இதுக்கு அடுத்த பூ வந்துருச்சு பாருங்க. அப்ப நாம சொன்னோமா, அப்ப வந்து குத்துச்செடி மிளகுல வந்து தொடர் அறுவடைங்கிறது சாத்தியம். இது எப்படி சாத்தியம் அப்படின்னா வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து நடவு பண்ணி 70 நாள்ல, அதாவது வந்துட்டு உங்களுக்கு வந்து கொல்லிமலையில தான் வரும், ஏற்காட்டுல தான் வரும், இது போல மலை பிரதேசங்கள்ல தான் வரும், குன்னூர்ல தான் வரும், கோத்தகிரில தான் வரும், ஊட்டியில தான் வரும், கொடைக்கானல்ல தான் வரும், அப்படிலாம் கிடையாது. ஈரோடு மாவட்டத்துல பவானிக்கு பக்கத்துல தென்னையில ஊடு பயிரா சமவெளியிலேயே நம்மளால வந்துட்டு முதல் தரமான மிளகை வந்து நாம வந்து அறுவடை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சான்று. ஒவ்வொரு செடிகளையும் வந்து நாம வந்து பார்க்கலாம். ஒரு செடிகளில் மட்டும் இல்லை, அடுத்தடுத்த செடிகளையும் பார்க்கலாம். எந்த அளவுக்கு வந்துட்டு பூக்கள் வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்க. 70 நாட்கள்ல எந்த அளவுக்கு வந்துட்டு தளிர் வந்திருக்குன்னு பாருங்க. எது ஒண்ணுமே வந்துட்டு சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறத தாண்டி தேவையா தேவையில்லையாங்கிறது ஒன்று இருக்கு. நாம சொல்றோம் மிளகுனுடைய தேவைங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ தேவைக்கேற்ற உற்பத்திங்கிறது மிக மிக குறைவாக இருக்கு. அப்போ தேவை அதிகமாக இருக்கு, உற்பத்தி குறைவாக இருக்கு. அதாவது வந்து சேல்ஸுக்குரிய மார்க்கெட்டிங் லெவல் ஜாஸ்தியாக இருக்கு, பட் கல்டிவேஷன் லெவலில் வந்து கம்மியாக இருக்கு. அப்போ டிமாண்ட் அண்ட் கல்டிவேஷன் அண்ட் மார்க்கெட்டுன்னு சொல்கிறோம். தேவை, தேவைக்கேற்ற உற்பத்தி, உற்பத்திக்கேற்ற சந்தை. இது வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்காக வந்து ரன் பண்ணோம். நாம சொல்லியிருந்தோம் ஒவ்வொரு செடிகளையுமே நீங்கள் வந்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு லைன் வந்து நம்ம வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம்னு சொன்னால் எப்படி ரெண்டு லைன் சாகுபடி பண்ணியிருக்கோம்னு சொல்லி நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏதாவது குறிப்பிட்டு ஒரு செடியை மட்டும் காமிக்கிறோம்னு இல்லை, நான் நடந்து போய்கிட்டே இருக்கேன், வரிசையாக இருக்குது, அத்தனை செடிகளையுமே காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து பாருங்களேன், இது அறுவடைக்குரிய மிளகா வருது, இது அறுவடைக்குரிய மிளகா இருக்குது, அறுவடைக்குரிய மிளகா இருக்குது. புதுப்பூ எங்கங்க? இந்தா இருக்குங்க புதுப்பூ. 70 நாட்களில் புதுப்பூ இந்தா இருக்குங்க. இதில் பக்க கிளைகளே காணாமங்க, இந்தா இருக்கு பாருங்க பக்க கிளைகள். அப்போ எல்லா நிலையுமே இப்போ நேற்று நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்த காணொலிகள் நாம வந்து பார்த்தோம், எந்த அளவுக்கு வந்து வெங்கல் சரளையில வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த மண்ணை பாருங்களேன், இது கரிசல் கலந்த செம்மண். கிட்டத்தட்ட ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். அப்போ இப்படி எல்லா செடிகளையுமே வரும். இவ்வளவு செடிகள் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இவ்வளவு செடிகள்ல கள்ளிப்பூச்சி இருக்கா? எல்லா செடிகளையும் வரக்கூடிய பச்சை புழு இருக்கா? இந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்ச், பருவநிலை மாற்றத்தின் காரணமாக எல்லா செடிகளையும் தொட்டு தொலைக்கிற, அதாவது ஆமணக்கில் வந்து முத முத வந்து பூச்சி வந்துச்சுன்னா ஆமணக்கில் வரும்பாங்க. இங்க வாங்களேன், பச்சை புழு தெரியுதுங்களா? இது இந்த இலையில வந்து உணவா எடுத்துக்கிறதுங்களா? இங்க எடுக்கிற உணவு ஏன் இதை எடுக்கவே இல்லை? நாம சொல்றோம் அக்ரிகல்ச்சர் கிராப்ல உணவாக எடுத்து எந்த பூச்சிகளும் வண்டுகளும் பூக்களும் வண்டு, அதாவது வந்து உங்களுக்கு உணவாக எடுத்துக்கொள்ளாத ஒரே பயிர் வந்து மிளகுங்கிறோம். காரணம் அதனுடைய இலை முதல் கொண்டு பிஞ்சுகள் முதல் கொண்டு பால் பிஞ்சுகள் முதல் கொண்டு முத்தின மிளகு முதல் கொண்டு அவ்வளவு காரம் அடிக்கிறனால எது ஒன்றையும் அது வந்து உணவாக வந்து தனக்கு தேவையான உணவாக வந்து அதை வந்து மாத்திக்கிறாது. அப்போ இப்படி இருக்க வந்து பூச்சியானது ஒன்றுல இல்லை, இங்க இருங்க, இந்த புழு இருக்குங்களா? அடுத்த இலையில பாருங்க, அதுக்கு அடுத்த இலையில பாருங்க, அதுக்கு அடுத்த இலையில பாருங்க, இதுக்கு மேல இருக்கிற இலையில பாருங்க. அப்ப இவ்வளவு புழுக்கள் இருக்கேங்க, ஏங்க வரல? நாம சொல்றோம் மருந்தடிக்கணும். என்ன மருந்து அடிக்கணும்? இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து உங்களுக்கு பெஸ்டிசைட் அடிக்கணுமா, இன்செக்டிசைட் அடிக்கணுமா, ஃபங்கிசைட் அடிக்கணுமா? இது கிடையாது. உர மேலாண்மை சரியா பண்ணணும். அப்ப இந்த ஃபார்மர் என்ன மாதிரி இவ்வளவு வளர்ச்சி, வேகமான வளர்ச்சி இருக்கும்போது என்ன மாதிரியான உர மேலாண்மை செய்கிறார்? முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம். uzhavi வந்துட்டு சொல்றது அதுதான். அதாவது வந்துட்டு நீங்க இயற்கையை நம்பி போயிட்டீங்கன்னா இயற்கை ஒரு பொழுதும் உங்களை வந்து கைவிடாது. அப்போ வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இஎம் சொல்யூஷன் கொடுக்குறாரு, உங்களுக்கு வந்து மோர் கரைசல் கொடுக்குறாரு, WDC கொடுக்குறாரு. அப்போ இது போல வந்துட்டு உங்களுக்கு உயிர் உரங்களை வந்து மண்ணில் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அது வந்து தொடர் அறுவடை வந்து நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. நீங்க பாருங்களேன், எந்த செடிகள்லையாவது வந்து பாத்தீங்கன்னா தளிர் இல்லாத செடிகளா இருக்கான்னு பாருங்க.
அடுத்தடுத்த செடிகளை பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்துட்டு 70 நாள்ல பூக்கள் பிஞ்சுகள் இறங்கியிருக்கு, எந்த அளவுக்கு வந்து மல்டிபிள் பிரான்ச்சஸ் பிரிஞ்சிருக்குன்னு பாருங்க. இங்க எந்த அளவுக்கு வந்து இறங்கிருக்குன்னு பாருங்க. அடிக்கிளைகள்ல இருந்து நுனிக்கிளை வரைக்கும் வந்து தளிர் வர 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 எப்படி பூக்கள் வருதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 1000 செடி சாகுபடி பண்ணியிருக்கும் போது ஒரு செடிக்கு ஒரு பூ அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட வந்து நான் அந்த பூ வந்ததுலேருந்து 4வது மாதம் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்துட்டு 100 கொத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1000, அதான் ஒரு செடிக்கு ஒன்று அப்படின்னா 1000 கொத்துகள் வந்து நமக்கு வந்து அறுவடை ஆகும். அப்போ ஒவ்வொரு மாதமும் வந்து 1000 கொத்து வந்து அறுவடை ஆகும்போது நீங்கள் நினச்சி பாருங்க, இது வந்து குத்துச்செடி மிளகானது எவ்வளோ வந்து successful and easiest crop cultivation சொல்லி பாருங்க. விவசாயிகள் வந்துட்டு பகுதி சார்ந்த விவசாயிகள் எல்லா பகுதியிலும் வரக்கூடிய இந்த குத்துச்செடி மிளகை ஊடுபயிராக சாகுபடி செய்து உங்களுக்கு வந்து பயன்பெறுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு வந்துட்டு தரமான இது போல குத்துச்செடிகள் வேணுங்கிற விவசாயிகள் நீங்கள் வந்து உழவியை தொடர்பு கொள்ளலாம். உழவி நேரடியாக உங்கள் களத்தை ஆய்வு செய்து அங்கே வருமா வராதாங்கிற சஜஸ்ட் பண்ணி நாம் வந்து செடி கொடுத்து இது போல வந்து நம்ம தொடர் ஆலோசனைகள் கொடுத்து நாம் வந்து சந்தை சாகுபடி மட்டும் இல்லை சந்தை வரைக்கும் வந்து உழவி விவசாயிகளோட துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.